ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவுகள், ஆசைகள் மனதில் நிறைவேறாமல் எப்பவுமே இருந்து கொண்டு தான் இருக்கும். இது நடந்தால் நல்லா இருக்குமே என்பது போல நிச்சயமாக எல்லோருடைய மனதிலும் ஒரு கனவும் இருக்கும். அந்த கனவுகள் நிறைவேற தெய்வத்தோட அருள் நமக்கு கட்டாயமாக இருக்கணும். இதற்கு தேவகனியாக விளங்கும் தெய்வகனியான எலுமிச்சைப்பழம் நம்மிடம் இருந்தாலே போதுமானது. அதாவது தாந்திரிகம், மாந்திரிகம் போன்ற விஷயங்களுக்கு கூட பயன்படுத்தப்படும் எலுமிச்சைப்பழம் நல்ல தேவதைகளை ஈர்க்கவும் பயன்படுத்துது. அந்த வகையில் நினைத்தது நிறைவேறுவதற்கு எலுமிச்சை பழத்தை வைத்து என்ன செய்யலாம் என்பதை தான் தெரிந்து கொள்ள போகிறோம் இந்த பதிவில். கட்டாயம் இந்த பதிவை படியுங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதை செஞ்சு பாருங்கள். அதோட ரிசல்ட்டை நீங்களே பார்ப்பீங்க. நினைத்து நிறைவேற மட்டும் இல்லாமல் ஒரு துறையில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்றாலும் தெய்வத்தின் அருளை பெற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதற்கு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கொள்ளுங்க. எலுமிச்சை பழத்தில் குலதெய்வத்தையும் நல்ல தெய்வத்தையும் வசியம் செய்யும் சக்தி இருக்காம். அதனால தான் பெரும்பாலான ஆன்மீக மற்றும் தாந்திரிக விஷயங்களுக்கு எலுமிச்சை பழத்தை பயன்படுத்துகிறாங்களாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தாராளமாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஒரே ஒரு புள்ளிகள் கூட இல்லாத நல்ல எலுமிச்சை பழத்தை உள்ளங்கையில் வச்சு மூடிக்கொண்டு 3 முறை ஓம் குலதேவதா நாம என்று நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இப்படி நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களுடைய குலதெய்வம் எலுமிச்சம்பாயத்தில் வந்துடும். அதன் பின்னர் கீழ்வரும் மந்திரத்தை 9 முறை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். மறக்காம ஞாபகம் வச்சுங்க, 9 முறை. இது ரொம்பவே பவர்ஃபுல்லான மந்திரம். ஓம் சர்வ தேவதா மம வசம் குரு குரு ஸ்வாகா. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஓம் சர்வ தேவதா மம வசம் குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரத்தை உச்சரித்த பின்னு எலுமிச்சம்பாயத்தில் 3 முறை லேசாக உங்களுடைய மூச்சு காற்று படும்படி நீங்கள் ஊதி விட வேண்டும். இப்படி செய்வதால் அனைத்து தெய்வங்களின் அருளும் அந்த எலுமிச்சம்பாயத்தில் கிடைக்கும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வைக்கும்போது நிச்சயம் அந்த வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்கும். அதாவது காதலிச்சவங்களை நீங்கள் கரம் பிடிக்கணுமா, உங்கள் காதலில் வெற்றி பெறணுமா, இல்லை யாராவது வசியம் செய்யணுமா, நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் இதில் நடக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாந்தரீகர்கள் எப்போதும் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வைத்துக் கொள்வதற்கு இதுவும் ஒரு காரணமாகும். இதே போல் தினமும் ஒரு பழம் என்று 21 நாட்களுக்கு நீங்கள் செய்யணும். 21 நாட்களுக்கு நீங்கள் நினைத்தது அப்படியே பலிக்கும். நீங்கள் நினைக்கும் விஷயம் நல்ல விஷயமா இருப்பது முக்கியமான ஒரு குறிப்பு. தீய எண்ணங்களும் மற்றவரை அழிக்கும் நோக்கத்துடன் இந்த மந்திரத்தை உச்சரித்தா அதனுடைய பின்விளைவுகளும் நீங்களே தான் சந்திக்க வேண்டி வரும். உண்மையான மற்றும் நேர்மையான வேண்டுதல்கள் மட்டுமே பலிக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 21 நாட்களுக்கு ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தையும் பயன்படுத்தி விட்டு அதை தூக்கி எறிய வேண்டிய அவசியமும் இல்லை. பூஜை அறையில் வச்சு விட்டு இரவில் அதை ஜூஸ் போட்டு நீங்கள் குடிச்சிடலாம். இதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மறுநாள் மீண்டும் புதிய எலுமிச்சம்பழத்தை வச்சு இதே போல் மந்திரத்தை உச்சரிங்க. நீங்கள் குலதெய்வத்தையும் மற்ற தேவதைகளையும் அழைக்கும் போது நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள் விரைவாக பலிக்கும். கவலைப்படாதீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும்.
அவசியம் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு தடவை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் நான் சொன்னதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு உண்மையிலே கிடைச்சதா இல்லையான்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.